அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது யார் புத்திசாலி? உங்கள் முன்னால் புகழப்படும் பொன்னான வார்த்தைகளை விட உங்கள் பின்னால் புகழப்படும் சாதாரண வார்த்தைகள்தான் உங்களுக்கு மதிப்புமிக்க சான்றாகும். உங்கள் வார்த்தைகளுக்கு பிறர் உணர்வுகளை கொல்லும் சக்தி உண்டு. ஆகவே கவனமாய் பயன்படுத்துங்கள். புத்தர் யாருடைய அறிவு பூர்த்தியாகிவிடுமோ அவருடைய பேச்சு குறைந்துவிடும். அதிகமாக பேசுவதால் மட்டும் ஒருவன் அறிவாளியாக மாட்டான். ஏனென்றால் பேசுபவனை விட கேட்பவனே அதிபுத்திசாலி என்கிறார். ஆகவே சிந்தித்து செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.